Vijay டிவியே போனாலும் சந்தோஷம் தான். பிக் பாஸ்.
வேற யாரும் சொன்னாக்கா ஆங்கர்ஸ் பிரியங்காவும் மாகாப்பா தான் சொல்ல முடியும்.
இவங்களை எதுக்கு இந்த கார்ல ஏத்துறீங்க?
எனக்கு வந்து சரத்குமார் அந்த மாதிரி வந்தா நல்லா இருக்கும்.
ஐயா வணக்கம்ங்க.
அடட வாங்க வாங்க உட்காருங்க.
நாகஜோதின்றவங்க நாங்க உங்களை ரொம்ப விரும்பி கேக்குறோம், நீங்க தான் கண்டிப்பா வரணும்.
இப்ப நான் உட்காரணும், உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம்.
வேற ஏதாச்சும் ஆக்ட்ரஸ் பண்ணாதானே நல்லா இருக்கும்.
இன்னைக்காவது நல்ல முகராசிக்காரனா பார்த்து முதல் பழத்தை வித்த.
சூர்யா, விஜய் சேதுபதி அந்த போனதே ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணார்ல, ஏதோ கிச்சன் இது, அது ஒண்ணும் அவர் அவ்வளவு நல்லா பண்ணல.
ஒரு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ ஸ்கூல் ஆயா வாங்கிட்டு போறீங்க.
தம்புக்கு ஒரு நாள் லீவ் வேணுமா கொடுங்க.
கமல் சார் பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்து வெளியே இருக்காரு ஒரு நியூஸ் வந்திருக்கு ப்ரோ. சோ கமல் சார் போயிட்டாரு, அது எப்படி உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
எனக்கு அந்த விஜய் டிவியே போனாலும் சந்தோஷம் தான். பிக் பாஸ் புரணி பேசுறதுக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு 100 கேமரா வச்சு இவன் அவனை பத்தி அவன் இவனை பத்தி என்ன நடக்குது ஏது நடக்குது இதெல்லாம் நம்ம நேரா பாக்குறோமே. நம்ம ஏரியாலே நடக்குது. ஒரு 4 கேள்விங்க இருக்கும், இல்ல 4 கல்யாணம் ஆனவங்க அப்படியே ஒன்னா கூடி பேசுவாங்க. 100 ஃபேமிலியை பத்தி பேசுறாங்க. அங்க இருக்கிறது ஒரு 15 பேர், அதை இந்த பாக்குற எல்லா ஜனமும் பேசுது. இதுதான் பிக் பாஸ். விருப்பம் இல்லை. ஆமா விருப்பம் இல்லை.
இருந்தாலும் பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்து நிறைய பேர் வந்து கமல் சார் போனதுக்கு கொஞ்சம் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா கமல் சார் பதிலா யார் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.
போனதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். கட்சி ஆரம்பிச்சாரு மக்கள் நீதி மய்யம். அவருடைய கொள்கையா இருந்தாலும் சரி, அவருடைய பேச்சா இருந்தாலும் சரி, அவன் நேர்ல பார்த்து மேடையில பேசுறதோட இங்க நிறைய கைத்தட்டல் வருதுன்னு பேச ஆரம்பிச்சாரு ஒவ்வொரு வார்த்தையா. இப்ப அங்க வேலை இல்லை, அவர் போயிட்டு இருப்பாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதான் உண்மை. உண்மையை ஓப்பனா தான் நான் சொல்றேன். ஏன்னா அங்க கைத்தட்ட 10 பேர் இருக்கான், இதான் நான் அப்படின்னுவாரு. ஒரு 10 பேர் கை தட்டுவான். ஏன்னா அப்ப அது நல்லா இருந்தது, சுவாரஸ்யமா இருந்தது. கட்சி ஆரம்பிச்ச கட்சிக்காரனே 10 பேர் இருப்பான், அது கை தட்டுறதுக்கு நல்லா இருந்தது. இப்ப மொத்தமா அடமானம் வச்சுட்டாங்க திமுகல போய். இப்ப என்ன பேச முடியும்? ஒன்னும் பேச முடியாது. கருணாநிதி நல்லா வரணும், வேற எதுவும் பேச முடியாது.
இருந்தாலும் பாத்தீங்கன்னா யார் வந்தா கரெக்டா இருக்கும் ப்ரோ சொல்லுங்க.
என்னது ப்ரோ பிக் பாஸுக்கா?
பிக் பாஸ்ல ஹோஸ்டா யாரு பண்ணா நல்லா இருக்கும்?
இல்ல, ஏன்னா என்ன பொறுத்த அளவுக்கு பிக் பாஸ்ன்றதே வேணாம்னு நான் நினைக்கிறேன் சகோ. தப்பா நினைச்சுக்காதீங்க. எவ்வளவு சீசன் ஓடி போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஏன் ஒருத்தனை கூப்பிட்டு அவனோட இமேஜை டேமேஜ் பண்ணி, அவன் வெளியே நல்லா இருந்திருப்பான், உள்ள போனவனே மனநோயாளி ஆயிட்டு இருப்பான். தற்கொலை வெறியெல்லாம் போதுங்க, இது தேவையில்லாத. வெளியே விட்டாவது நிம்மதியா சுத்திட்டு இருக்கோம். உள்ள போவாங்க, நல்ல கெரியரோட உள்ள போறாங்க நடிகை எல்லாம். வெளியே வரும்போது கெரியரே இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கு கிளிக் ஆயிடும், ஒவ்வொருத்தவங்க கிளிக் ஆகல. அதுக்கு வேணாம், அவங்க அவங்க வாழ்க்கைய அவங்க நிம்மதியா வாழ்ந்துட்டேன். எதுக்கு அத்தனை பேரை கூப்பிட்டு ஒரே இடத்துல அடிச்சு ஒரு கேமரா வச்சு? எனக்கு தெரிஞ்சு அது வேஸ்ட்.
என்னடா பாத்து சும்மா நின்னுட்டு இருக்க? இவன் அடிச்சு தூக்கி வெளியில போடுறான்.
ஹாய் மேம், உங்க பேர்?
என் பேர் விஜயலட்சுமி. நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன்.
பிக் பாஸ் நான் பார்த்துருக்கேன், 2-3 இதுவும் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து எனக்கு பிடிச்சது கேம்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. சண்டை சச்சரவு கொஞ்சம் இதெல்லாம் பேசுறது, ஹார்ஷா பேசுறதெல்லாம் சரியில்லை. ஆனா கமலஹாசன் மாதிரி பண்றது வேற யாரும் சொன்னாக்கா ஆங்கர்ஸ் பிரியங்காவும் மாகாப்பா தான் சொல்ல முடியும்.
இவங்களை எதுக்கு இந்த கார்ல ஏத்துறீங்க?
அவங்கன்னா நல்லா பேசுறாங்க. ஏன்னா சூப்பர் சிங்கர்ல எல்லாம் நல்லா பேசுவாங்க, அதனால அவங்க பேசலாம். வேற யாரு சூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. கமல்ஹாசனே இருந்தா நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
கமல் சார் போனது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு? ஏன்னா இத்தனை வருஷம் நீங்க அவரை பார்த்துருப்பீங்க.
அவரை பார்த்திருக்கேன். ஆனா கமல்ஹாசன் போடுறது வருத்தம் தான். வந்து அவரு இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்கள கைட் பண்ணியிருக்கலாமேன்னு தான் நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
பாத்தீங்கன்னா மாகாப்பான் பிரியங்கான்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்க ஃபுல்லா காமெடியா பண்ணிட்டு இருப்பாங்க. கமல் சார் பாத்தீங்கன்னா எல்லாரையும் திட்டிலாம் இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வராது. ஸோ இவங்க திட்டவும் மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில ஸோ அவங்க செட் ஆவாங்களா?
அவங்க இதுவா அன்பா சொல்லாமே, திட்டணும்னு ஒண்ணு வேண்டாமே. திட்டாமே அன்பா சொல்லிட்டு இது பண்ணிக்கலாம்.
இருந்தாலும் கமல் சாரை பார்த்தா கண்டஸ்டன்ட்டுக்கு ஒரு பயம் வரும்.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த ஏன்னா ரொம்ப சண்டை சச்சரவு எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தாக்கா நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் நல்லா இருக்கும். கமலஹாசன் மாதிரியே வேற யாராவது இருக்க சூஸ் பண்ணோம்னாக்கா வேற யார சூஸ் பண்றதுன்னு தெரியல. எனக்கு என்னமோ காமெடியன்னா இவங்க 2 பேர், மாகாப்பான் பிரியங்கா தான்.
மாகாப்பா
எனக்கு பிரியங்காவை ரொம்ப பிடிக்கும், மாக்காப்பாவையும் ரொம்ப பிடிக்கும், பிரியங்காவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிக் பாஸ்ல பாப்பீங்களா?
பிக் பாஸ் பார்ப்பேன்.
சரி, ஓகே. பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப கமல் சார் வந்து நான் போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்காரு.
ஆமா, இல்லைன்றாரு. அதுக்கு பதிலா யார் போடுவாங்கன்னு தெரியலையே.
யார் போடுவா நீங்க சொல்லுங்க. யார் வந்தா உங்களுக்கு ஓகே?
எனக்கு வந்து சரத்குமார் அந்த மாதிரி வந்தா நல்லா இருக்கும்.
ஐயா வணக்கமுங்க.
அடட, வாங்க வாங்க, உட்காருங்க.
சரத்குமாரா? வேற?
வேற எஸ்டிஆர்.
எஸ்டிஆர் தான் ஆல்ரெடி வந்துட்டாரு. ஆனா அந்த கமல் சார் வந்த அளவுக்கு இல்ல அப்படின்ற ஒரு பேச்சும் போச்சு.
வேற யாரை சொல்றது? மைண்ட்ல இல்லையே யாருன்னு. யாரை சொல்லலாம்? சார்பட்டா பரம்பரையில ரங்கவாதியார் இருக்காரு பாரு.
ஆமா, யார் அவரு?
அவர் பசுபதியா?
பசுபதி சார்.
அவர்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கும். அவ்வளவுதான், அவ்வளவுதான், பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு.
பிரிச்சு மேஞ்சிருவாருன்ற பேரு.
நாகஜோதி.
பிக் பாஸ்ல பாப்பீங்களா?
ஆமா, பாப்போம்.
இப்போ வந்து அதெல்லாம் சொல்லுங்க. பிக் பாஸ் பாப்பீங்களா?
கண்டிப்பா பாப்போம். பிக் பாஸ் தான் பாப்போம் நாங்க. எங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் அதுதான்.
சரி, ஓகே, சூப்பர் மேம். பாத்தீங்கன்னா கமல் சார் வந்து அந்த பிக் பாஸ் ஷோல இருந்தே வெளியே போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. அது கேள்விப்பட்டீங்களா?
அவர் இல்லாட்டினா அந்த ஷோவே இல்ல.
அவர் தான் எங்களுக்கு வேணும். அவர் தான் கரெக்டான தீர்ப்பு சொல்லுவாரு. அவர் தான் கரெக்டா பேசுவார். எங்களுக்கு கமல் சார் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த சனி ஞாயிறு எப்படா வருவாருன்னு நாங்க பார்ப்போம், அவரை எதிர்பார்ப்போம். எங்களுக்கு அவர் தான் வேணும். அவரு வெளியில போயிட்டு வேற ஆள் வந்தா அது சரி வராது. எங்களுக்கு அது பார்க்கவே இன்ட்ரெஸ்ட் போன மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ போயிட்டாரு, வேற வழி இல்ல. இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? பிக் பாஸ் பாக்குறதே விட்டுருவீங்களா இல்ல?
அது எங்களுக்கு தேவையே இல்லை, வேணாம்.
பிக் பாஸ் மூடிடுங்க, அத தேவையே இல்ல. அவர் இல்லைன்னா அது பாக்குறதே நல்லாவே இருக்காது.
எங்களுக்கு அவர் தான் வேணும். ஏன்னா ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்தாங்க, சிம்பு சார் வந்தாரு, அவங்க எல்லாம் சூட் ஆகல. இவர் வந்த உடனேதான் அந்த பிக் பாஸ்க்கு ஒரு கலையே வந்தது. அதனால எங்களுக்கு அவர் தான் வேணும்.
சரி, இவர் போயிட்டாரு மேம். இப்ப இவர் பதிலா இவங்க வந்தாங்கன்னா கரெக்டா இருக்கும், ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை நினைப்பீங்க?
எங்களுக்கு இவர் வந்தா என்ன ஒண்ணு சூர்யா சார் வரலாம், அடுத்து இல்லைன்னா சிம்பு சார் தான் வரணும்.
சரி,
சூர்யா சாருக்கு அடுத்துனா சிம்பு சார் வரணும்.
சூர்யா இல்ல சிம்பு.
அவங்க ரெண்டு பேர்த்துல யாருன்னா.
இப்போ டாக் பாத்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா விஜய் சேதுபதி சார் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க.
விஜய் சேதுபதி சாரு நாங்க இன்னும் அவரை
ஃபிக்ஸ் பண்ணல அப்படி.
மனசு இன்னும் அது சூர்யா சார் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவரை இது பண்ணுங்க.
சார், நீங்க யார் வந்தா நல்லா இருக்கும்?
கார்த்திக் சூர்யா
கார்த்திக் சூர்யா. எதனால மேம்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும், ஸ்பீக் நல்லா இருக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து அவங்க அவருடைய
கமல் சார் மாதிரி கொஞ்சம் நல்லா
கரெக்டா பேசுவாங்க, கரெக்டா இது பண்ணுவாங்க. அதுக்காக நாங்க அவங்கள சொல்றோம்.
சரி, நீங்க அவங்க சேனல் கிட்ட ஏதாவது சொல்லணும்னா, கமல் சார் போறாரு, கமல் சார் கிட்ட ஏதாவது சொல்லணும்னா
கமல் சார், நீங்க திருப்பி நீங்க இந்த ஷோக்கு நீங்க வந்தாகணும். உங்களுக்காக நாங்க ரொம்ப வேண்டுறோம். நீங்க கண்டிப்பா அந்த ஷோ நீங்க தான் வந்து நடத்தி கொடுக்கணும்.
பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க.
நாகஜோதின்றவங்க நாங்க உங்களை ரொம்ப விரும்பி கேக்குறோம். நீங்க தான் கண்டிப்பா வரணும்
இப்ப நான் உட்காரணும், உட்கார்ந்தா உனக்கு சந்தோஷம்.
அந்த ஷோக்கு.
பேர் ப்ரோ?
சுல்தான்.
கமல் சார் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் விட்டு வெளியே போறாரு, அடுத்த சீசன்ல இருந்து பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை விட்டுருக்காரு. ஸோ கமல் சாருக்கு பதிலா அந்த பிக் பாஸ் யார் எடுத்து பண்ணா நல்லா இருக்கும்?
வேற ஏதாச்சும் ஆக்ட்ரஸ் பண்ணாதானே நல்லா இருக்கும்.
இன்னைக்காவது நல்ல முகராசிக்காரனா பார்த்து முதல் பழத்தை வித்த.
ஓகே, அதான் யாரு பண்ணா நல்லா இருக்கும்?
விஜய் இந்த மாதிரி ஆக்டர் விஜய், விஜய் சார் பண்ணா நல்லா இருக்கும்.
விஜய் சார். விஜய் சார் ரொம்ப பிஸியா இருக்காரு, இப்ப கட்சியில இருக்காரு, சினிமால இருக்காரு. ஸோ வருவாரா அவர் விஜய் சார்?
ஸோ இதெல்லாம் பண்ணா அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒண்ணு கொஞ்சம் ஓட் இன்க்ரீஸ் ஆகும்ல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இது ஒரு டைப் ஆஃப் மார்க்கெட்டிங்கா இருக்கும்.
ஓகே, ஸோ இப்போ வந்து கமல் சார் இருக்க இடத்துல விஜய் சார் வந்தா கரெக்டா இருக்குன்றீங்க.
ம்.
கிருஷ்ணாமூர்த்தி.
சரி, ஓகே சார். பிக் பாஸ்ல பாப்பீங்களா?
ரேர் தான் பார்க்கறது. ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்து ஒரு திடுக்கிடும் தகவல் என்னன்னா, கமல் சார் பாத்தீங்கன்னா இப்போ அடுத்த சீசன்ல இருந்து வரமாட்டேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு பதிலாக கமல் சார் ரோல்ல யார் வந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்ததுனால தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அதுவும் கரெக்டா.
அவர் பதில் வேற யாரும் போட்டா நல்லா இருக்கும்னா வந்து அதுக்கு கரெக்டான ஃபுல்ஃபில் பண்றதுக்கு யாரும் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன்.
யாருமே இல்லை.
உண்மையா ஓப்பனாக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணால் ஒரு ஃபெமிலியரான ஹீரோ இருக்கணும், நல்லா எல்லாருக்கும் தெரியணும், தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். நம்ம இங்கே இல்லாமல், ஏன்னா பிக் பாஸ் வந்து உலக லெவலில் நிறைய ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
ஆமா,
அதனால வந்து ஒரு ஃபேமஸான நடிகராக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதான் ஃபேமஸான நடிகர் யாருன்னு சொல்லிட்டு உங்க மனசு யாருமே இல்லை.
இல்லை, அவர் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது என்னை பொறுத்தவரையும். அதுதான் உண்மை, ஓப்பனாக சொல்லுவேன். ஐ மீன் ரஜினிகாந்த் வந்தால் கூட வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அவருடைய ஸ்டைல் வேற, இவருடைய ஸ்டைல் வேற. அதுதான் என்னுடைய.
ஸோ இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி ஓடி ஆகணும் அப்படின்னு காரணத்தினால யாராச்சும் ஒருத்தரை போடுவாங்க. ஸோ அது இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யார் நினைப்பீங்க? யாராச்சும் ஒருத்தர் போறதுக்கு அது இவரை போடலாம் அப்படின்னு யாரை நினைப்பீங்க?
அப்படின்னு வந்து சொல்ல போனா அதுக்கு அடுத்தது அவர் தான் வருவார், ரஜினிகாந்தை போடலாம்.
ரஜினி சார்.
ஆமா, அவர் தான் போடலாம். அதுக்கு மேலெல்லாம் போட்டால் வேஸ்ட்டு என்னை பொறுத்தவரையும். அதான் சொல்லுவேன் நான். ஏன்னா அதுதான் நல்லா இருக்கும். உங்களுடைய இதுவும் அதுதான் இருக்கும். ஆனா அவர் வரமாட்டாரு. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
லதா கோதண்டராம்.
சரி, பிக் பாஸ்ல பாப்பீங்க?
ஆ, பார்ப்பேன்,
பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப கமல் சார் வந்து வெளியே இருக்கார் நியூஸ் கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்படுறேன்.
ஸோ அது எப்படி இருக்கு? நீங்க என்ன பிக் பாஸ் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க,
ஆமா, எனக்கு போன தடவை அவர் பண்ணது பிடிக்கல, அதனால வெளியேறலாம் அவர்.
வெளியே ஏறணுன்றீங்களா?
ஆமா, வெளியேறணும். அவர் ஒன் சைடா போன மாதிரி இருந்தது போனது.
சரி, போன வாட்டி ஒன் சைடா போச்சு. ஓகே மேம். இப்போ பிக் பாஸ்ல கமல் சார் பிளேஸ்ல யார் வந்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அது இன்னும் எனக்கு சரியா அனுமானிக்க தெரியல. யாரு யாரு வராங்கன்னு. சிம்புதானா?
இல்ல மேம், உங்களுக்கு யார் வந்தா கமல் சார் ரோல் கரெக்டா இருக்கும்?
அது இன்னும் எனக்கு சரியா கவனிச்சதில்ல, தெரியல. நம்ம இதுல ஒன்றும் அவ்வளோ எஃபிஷியண்டா நிறைய யாரும் இல்லை. இல்லை,
ஒரு கெஸ் ஏதாச்சும் இருக்கா?
கெஸ் வந்து பார்த்திபன் இல்லாட்டி சத்யராஜ் யாராவது வரலாம்.
பார்த்திபான் இல்ல சத்யராஜ். Super ma'am. இப்போ ஆனா விஜய் சேதுபதினு ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
விஜய் சேதுபதி அந்த போன தடவை ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணார்ல, ஏதோ கிச்சன் இது, அது ஒன்றும் அவர் அவ்வளோ நல்லா பண்ணல.
ஒரு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸை ஸ்கூல் ஆயவாக்கிட்டு போறீங்க.
மாஸ்டர் செஃப் அது ஒன்றும் அவர் நல்லா பண்ணல.
உங்க பேர் ப்ரோ?
பிரகாஷ்.
சரி, ஓகே. பிக் பாஸ் பாப்பீங்களா?
பாப்போம்.
சரி ப்ரோ. இப்போ பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்து கமல் சார் வந்து வெளியே இருக்க ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ கமல் சாருக்கு பதிலாக யார் வந்தா அந்த அந்த ஆங்கரிங் கரெக்டா இருக்கும்?
கமல் சார் போனதே வந்து ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஏன்னா அவர் இருக்கும்போது வந்து மீம்ஸ் பேஜுக்கு நிறைய வந்து ஒரு கண்டென்ட் இருக்கும்.
கண்டென்ட் கொடுத்தாரு
இப்போ அந்த பிளேஸுக்கு வந்து யார் வரலாம்னா அர்ஜுன் தாஸ் வந்தா நல்லா இருக்கும்.
அர்ஜுன் தாஸ்.
அந்த வாய்ஸுக்கோசரம்,
ஸோ வாய்ஸுக்காகவே. ஆனா கண்டென்ட் கிடைக்குமா?
வாய்ஸுக்காகவே. கண்டென்ட் கிடைக்காது. பட் அர்ஜுன் தாஸ் வந்தா அந்த வாய்ஸ் கிடைக்கும்.
சரி
ஆர் இல்லைன்னா ஃபன்னியா வேணும்னா நம்ம பவர் ஸ்டார் வந்தா நல்லா இருக்கும்.
சரி, யார் வந்து இப்போ கமல் சார் பார்த்தீங்கன்னா இவங்களா எல்லாரையும் திட்டுவாரு. ஆனா அவங்களாம் கேட்டிருந்தா அமைதியாக தான் இருப்பாங்க. இதே மற்ற யாராச்சும் சொல்லியிருந்தா அவங்க திருப்பி திட்டுற நிலைமைகள்லாம் இருப்பாங்க. ஏன்னா கமல் சார்னால தான் அங்கே அமைதியாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ரேஞ்ச் அந்த பவர்ல யார் வந்தா கரெக்டா இருக்கும்?
எஸ்டிஆர்.
எஸ்டிஆர் ஆல்ரெடி யார் பண்ணியிருக்காரு.
ஆமா, அதனால கண்டினியூ பண்ணலாம் அவரு.
ஸோ எஸ்டிஆர் வந்தா கரெக்டா இருக்கும்.
கரெக்டா.
சரி, கமல் சார் போனது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு?
ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவர் ஒரு ஒரு வரும்போது ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸ்ல வருவாரு, ஒரு ஒரு கண்டென்ட் கிடைக்கும் யூடியூப்ஸ்க்கு. ஸோ இப்போ வந்து எஸ்டிஆர் வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் கமல் சார் போனதுனால ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு, பேக்ல வருவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப கமல் சார் வந்து அடுத்த சீசன்ல இருந்து வரமாட்டேன்னு சொல்லி ஒரு நியூஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? பிக் பாஸ் வந்து
கமல் சார் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கரெக்டா இருக்கும். சார் பேசுறது வந்து ஒன் ஷார்ட்டா பேசுவாரு. கமல் சார் எத்தனை சீசன்ஸ் இருந்தாலும் கமல் சார் வருதுதான் நல்லா தான் இருக்கும்ன்ற மாதிரி என்னோட ஃபீட்பேக் அதான். சார் தான் கரெக்டான ஜட்ஜ்.
அவர் போயிட்டாரு. ஸோ இதை பத்தி என்ன?
அவர் போக வேணாம், அவ்வளவுதான், போகக்கூடாது. அவர் கம்பேக் பண்ணா நல்லா இருக்கும். பிக் பாஸ்னோட ஹைலைட்டே வந்து சார் தான், அவ்வளவுதான்.
ஸோ கமல்
கண்டெஸ்டன்ஸ் கூட கிடையாது, சார் மட்டும்தான்.
சாருக்கு பதிலா அந்த பிளேஸ்க்கு யாரு வந்தா கரெக்டா இருக்கும்?
கமல் சாருக்கு பதில் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறது கரெக்டா இருக்கான்னு எனக்கு தெரியல. ராதிகா மேம் கொஞ்சம் பரவாயில்லையா இருப்பாங்கன்னு தோணுது. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசுவாங்க அப்படிதான் எனக்கு தோணுது.
எதனால?
கமல் சார் வந்து ராதிகா மேம் வந்து பேசுறதும் அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் எப்படின்னா பண்ண தப்புனா தப்பு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பட் இன்டீரியரா எனக்கு தெரியல. பட் கமல் சாரோட அந்த tamil உச்சரிப்பு, அவர் எடுத்து சொல்றது, அது ரொம்ப அவரை மேட்ச் பண்றதுக்கு யாராலையும் முடியாது. ஸோ அடுத்தது எனக்கு ராதிகா மேம் மாதிரி தோணுது. பட் அவங்க ஃபிட் ஆவாங்களான்னு எனக்கு தெரியல. கமல் சார், ஆமா, கமல் சாருக்கு யாரும் ஈக்குவல் கிடையாதுங்க.
கமல் சாருக்கு அப்புறம் யார் வந்தா அந்த பிக் பாஸ் வந்து கரெக்டா நடத்த முடியும் சார்?
ஒரு நல்ல கலைஞனா இருக்கணும், திறமையான ஆளா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆளா இருந்தா ஓகே, வரவேற்கிறோம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாதவன் ஓகே, அந்த மாதிரி தான் நல்லா இருக்கும்.
மாதவன் வந்தா பிக் பாஸ் சூப்பரா கொண்டு போவாங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா ஆர்கனைஸ் பண்றாங்க.
சரி, நீங்க என்ன சொல்றீங்க?
மாதவன் தான்.
போறச.
ஆமாம்மா, அவர் வரணும், நாங்க நம்ம விரும்புறோம்.
சரி, எதனால சார் மாதவன் சார்?
அவர்கிட்ட அந்த பொறுமை, அந்த அமைதி எல்லாமே அவர்கிட்ட நிறைய இருக்கு.
சரி,
அதனால தான்.
ஸோ கமல் சார் வந்து இத்தனை நாள் பாத்தீங்கன்னா எல்லா கண்டெஸ்ட்லயும் திட்டுவாரு, எல்லாமே பண்ணுவாரு. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில மாதவன் வந்தா அந்த திட்டுற உரிமையே எடுத்துப்பாரா?
இல்ல இல்ல, அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அவர் ஏன்னா கமல் சார் என்னன்னா அவரும் நல்ல ஒரு கலைஞர், நல்ல நடிகர். அவர் ஏஜ் ஆயிடுச்சு. இவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு வயசு இன்னும் இருக்கு மாதவன் சார். அதனாலதான் அவர் நம்ம வரணும்னு விரும்புறோம்.
ஸோ மாதவன் சார் வந்தா பிக் பாஸ்.
கண்டிப்பா. அதே சார் என்ன பண்ணாரோ கமல் சார் அதை மீண்டும் அப்படியே கண்டினியூ பண்ணுவார்.
உங்க பேர் ப்ரோ?
உமர்.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்து கமல் சார் வந்து வெளியேறி இருக்காரு. ஸோ கமல் சாருக்கு பதிலா அடுத்த வருஷம் யார் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா முன்னாடி இந்த மாதிரி ஒரு சீசன்ல வந்து இவர் வந்தாரு. ஆக்சுவலா சிம்பு சார் வந்தாரு.
சிம்பு சார்
மேபி அவரை ரிட்டர்ன் வர வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சைடு என்ன போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார், அப்படி இல்லைன்னா நயன்தாரா மேடம். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்தா உங்களுக்கு ஓகே?
விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி.
ஆமா.
எதனால ப்ரோ?
இல்ல, அவரு கேரக்டர் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸோ இப்போ பிக் பாஸ்ல இருந்து நம்ம கமல் சார் போயிட்டாரு, அது எப்படி இருக்கு உங்களுக்கு? ஏன்னா எல்லாரையும் வெளுத்து வாங்குவாரு.
இல்லை, ஆக்சுவலா அவங்களே இருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ வேற ஆள்னா கொஞ்சம் ஸ்டார்ட் அப்ல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்.
கமல் சார் பாத்தீங்கன்னா அடுத்த சீசன்ல இருந்து வெளியேறி இருக்காரு. ஸோ கமல் சாருக்கு பதிலாக யார் வந்தா அந்த கேரக்டர் கரெக்டா இருக்கும்?
ஸ்ருதி ஹாசன் வந்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது நம்ம பிளான்லயே இல்ல.
அவங்க வந்து போல்டா பேசுவாங்க.
சரி
அவங்கள எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அவங்க ஆக்ட் பண்றது. அது
சரி, இப்போ கமல் சார் போயிட்டாரு. ஸோ அது எவ்வளவு உங்களுக்கு வருத்தமா இருக்கு?
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ரொம்ப பார்ப்போம், விரும்பி பார்ப்போம். மற்றபடி வேற ஒண்ணும்.
ஹாய் மேம், உங்க பேர்?
Chitra.
பாத்தீங்கன்னா கமல் சார் பாத்தீங்கன்னா அடுத்த சீசன்ல இருந்து பிக் பாஸ் வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு கமல் சாருக்கு பதிலாக யார் வந்தா அந்த அந்த ரோலுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்?
Suriya.
So எதனால மேம் டப்புன்னு சூர்யான்னு சொல்லி
Yeah, because like கொஞ்சம் ஜென்யூன் பர்சனாக இருக்காரு. So public figure. So
அந்த ரோலுக்கு கரெக்டா மேட்ச்?
yeah, match ஆகும்.
ஸோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கமல் சார் பண்ணியிருப்பாரு. இப்போ அடுத்த சீசன்ல இருந்து இல்ல அப்படின்னு நினைக்கும் போது அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
யா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. பட் ஓகே, சூர்யா வந்தாலும் நல்லா இருக்கும்.
ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம சிம்பு சார் பண்ணியிருப்பாரு பிக் பாஸ்ல.
ஆமாம்.
அது ஓரளவுக்கு கொஞ்சம் கமல் சார் பண்ண அளவுக்கு ரீச் கிடைக்கல அது. ஸோ அது இப்போ திருப்பி சூர்யா சார் பண்ணும்போது அந்த ரீச் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். யா, கண்டிப்பாக கிடைக்கும். Yeah, already yeah done like பத்தி ஏதோ பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ரீச் கிடைக்கும். யா.
ஓகே மேம். இப்போ ஆனால் ஒரு டாக் என்னன்னா நம்ம விஜய் சேதுபதி சாரா அப்படின்னா நயன்தாரா மேடமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்தா உங்களுக்கு okay?
Nayanthara is fine.
Nayanthara இப்போ எதனால மேம்?
Yeah, Nayanthara இப்போ she's picking அப்ல நல்லா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே.
ஓகே,
விஜய் சேதுபதி கொஞ்சம் டவுன் ஃபேஸ்ல இருக்காரு. I feel Nayanthara is in up phase.
அவரு கொஞ்சம் Maharaja பெரிய இட்டு கொடுத்தாரு.
இது கொடுத்தாரு, பட் ஸ்டில் நயன்தாரா கொஞ்சம் நல்லா.
நயன்தாரா மேடம் வந்தா கரெக்டா இருக்கும்.
யா.
ப்ரோ உங்க பேரு ப்ரோ?
வசந்த்.
சரி, பிக் பாஸ்லாம் பார்ப்பீங்களா?
பார்ப்போம்.
ஸோ நியூஸ் வந்துச்சு கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டேன். என்னன்னா கமல்ஹாசன் சார் வந்து விலகிறதா கேள்விப்பட்டேன்.
ஆ கேள்விப்பட்டீங்க.
ஆமா,
அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
கொஞ்சம் மாத்தினாலும் நல்லா தான் இருக்கும்னு தோணுது.
ஏன் ப்ரோ இது இப்படி ஒரு பதில்?
சரி, கொஞ்சம் வேற யாராவது போட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது ஒண்ணு இருக்கு.
சரி,
வந்தாலே வந்துட்டு இருப்பாரு, இன்னொரு புது ஆள் வரலாம் அப்படின்னு.
புது ஆள் வந்தா ஒரு சேஞ்ச் வேணும்.
ஆனா கண்டிப்பா ஒரு சேஞ்ச் இருந்தா நல்லா இருக்கும். எப்படி அவங்க ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி ஓகே. ஸோ அந்த சேஞ்சை வந்து யாரை போட்டா அந்த அந்த ரோலு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்?
கரெக்டா சொல்லணும்னா ஹீரோயின்ல சொல்லாமா?
யார் வேணா சொல்லுங்க.
மீனா மேடம் போட்டா நல்லா இருக்கும்.
மீனா மேடம் போட்டா. ஸோ ஹீரோலனா யாரை சொல்லுவீங்க?
ஹீரோனா அந்த கேரக்டருக்கு வந்து அவருக்கு அடுத்து யார் இருக்கா? பார்த்திபன் சார் போடலாம்.
Parthiban sir.
Parthiban sir போடலாம். அதான் ரெண்டு ரெண்டு ஐடியா இருக்கு.
Super. Okay,
வேற யாரும் எனக்கு ஐடியா இன்ட்ரெஸ்ட் இல்லை.
வேற யாரும் இல்லை. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா பார்த்திபன் சார் சொல்லியிருக்கீங்க அண்ட் மீனா மேம் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு டாக் போயிட்டு இருக்கு என்னன்னா, விஜய் சேதுபதி சாரா அப்படின்னு நயன்தாரா மேடமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
அது கண்டிப்பா ரெண்டு பேருமே எனக்கு பிடிச்சாதுதான். கண்டிப்பா ரெண்டு பேரும் வந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
ஸோ அது ரெண்டு பேர்ல யார் வந்தா இன்னும் ஹாப்பியா?
விஜய் சேதுபதி வந்தா நல்லா இருக்கும்.
விஜய் சேதுபதி வந்தா நல்லா இருக்கும்.
ஆமா, வந்தா அவருக்காண்டியே பிக் பாஸ் பார்க்கலாம்.